7 தான் நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வரதா ஐதீகம். அதனால தான் வாசல் கதவை திறந்து வச்சுட்டு அந்த நேரம் நம்ம விளக்கேத்துனா நம்ம வீடு வந்து தெய்வ கடாட்சத்துடன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அதனால் ஒரு சில பேர் வந்து கண்டிப்பாக சாயங்காலம் தூத்து தெளித்து கோலம் போடுற பழக்கமே கிடையாது. காலையில் போட்ட கோலத்தோடையே ஒரு சில பேர் இருந்துக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே எந்த கெட்ட சக்தியும் வராது. எதுக்காக இதை சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து முன்னோர்களோட வழிபாடு வந்து அமாவாசை நாள், அமாவாசை நாளில் வந்து கண்டிப்பாக கோலம் போட மாட்டாங்க. ஏன்னா முன்னோர்களை வழிபடுற நாள் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகவும், அந்த நேரம் வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட இது பூஜை இந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்கங்கிறத உணர்த்துறதுக்காகவும் கண்டிப்பாக அந்த நேரம் அமாவாசை நாளில் கோலம் போட மாட்டாங்க. ஏன்னா முன்னோர்கள் வந்து அந்த நேரம் வருவாங்க. அவங்க வந்து நம்ம கோலம் போட்டு வச்சுருப்போம் அப்படின்னா, அதாவது இறந்தவர்கள் வந்து அந்த நேரத்தில் வருவாங்க. அந்த நேரம் வந்து நம்ம வாசல் தூத்து தெளித்து நீட்டாக மங்களகரமாக வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டு தேடி வந்த முன்னோர்கள் வந்து திரும்ப போயிடுவாங்க. அந்த இறந்தவங்க வந்து திரும்ப போயிடுவாங்க. இவங்க வீடை மங்களகரமாக வச்சுருக்காங்க, இந்த வீட்டில் நமக்கு